இதே மாதிரி உயிர் பலி கேட்குமா?
கட்டாயமாக கேட்கும். ஏன்னா சனி பணம் தனி பணம் போகாது அப்படின்னு சொல்லுவாங்க.
கூட இருக்கக்கூடிய டீம் ஃபெயிலியர் டீமா?
கூட இருக்க டீம் வந்து ஃபெயிலியர் டீம் தான். அவமானத்தையும் ஏற்று கொடுக்கக்கூடியது கண்டிப்பாக அவர் உடன் இருப்பவர்கள் மட்டுமே.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் நையாண்டி சித்தர் ஜோதிடர் காந்தி முருகேஸ்வரர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நடிகர் விஜயோடைய முதலமைச்சர் சீட்டு வந்து உயிர் பலி காவு கேட்குதா? ஏன்னா விழுப்புரத்தில் நடந்த முதல் மாநாட்டில் கிட்டத்தட்ட 6 பேர் இறந்தாங்க. மதுரை ரெண்டாவது மாநாட்டில் கிட்டத்தட்ட 3 பேர் இறந்தாங்க. இப்போ கரூர் இந்த பிரச்சாரத்தில் கிட்டத்தட்ட 41 பேர் இறந்துருக்காங்க. 50க்கு மேற்பட்டவர்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட்டட். கிட்டத்தட்ட 50 பேர் இறந்துருக்காங்க. அப்போ விஜயோட முதலமைச்சர் சீட்டு காவு பலி, அதாவது காவு கேட்குதா, உயிர் பலி கேட்குதா?
நடிகர் விஜய் அவர்கள் அரசியல்வாதியாக இப்போ மாறியிருக்கார். அவருடைய லக்னம் கடக லக்னம், கடக ராசி. இப்போ நடப்பு தசா புத்தி அப்படின்னு பார்க்குறப்ப சுக்கிர திசையில் ராகு புத்தி நடக்குது. பொதுவாகவே ராகு புத்தி ராகு தசை அப்படின்னாவே வந்து உங்களுக்கு பல்வேறு விதமான சிக்கல்களை எல்லாரோட வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக அது கொடுக்கும். குறிப்பாக ராகு திசை ராகு புத்தி காலங்களில் ஆக்சிடெண்ட் ஆகும். அப்போ தனிநபருக்கு ஆகும், அவங்க குடும்பத்தினருக்கு ஆகும், அல்லது அவங்கள நம்பி இருக்கிறவங்களுக்கு அது மாதிரியான ஒரு சூழ்நிலையை இயற்கையிலே கொடுத்துரும்.
அப்போ விஜயோட ஜாதகம் விஜயை நம்பி இருக்கக்கூடியவங்களுக்கு ஆக்சிடென்ட்டை ஏற்படுத்தி கொடுக்கும், விபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதை தான் நம்ம முன்னாடியே நம்ம பேசும்போதே பேசியிருந்தோம். இது போல் ராகு திசை காலங்கள் ராகு புத்தி நடக்கிற அந்த நேரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவருமே ரொம்ப கேர் எடுத்துக்கிட்டார். நீங்கள் வந்து கர்ப்பிணி பெண்களோ பெண்கள் குழந்தைகள் வந்து என்னுடைய கூட்டத்திற்கு வராதிங்க அப்படின்னு அவர் தெளிவாகவே அவர் சொல்லியிருந்தார். அதை மீறி மக்கள் ஒரு ஆர்வத்தில் அங்கே வந்தாங்க. ஆனால் இவருடைய இந்த ஜாதகம் அந்த களத்தில் அவர் வரும் பொழுது கண்டிப்பாக இப்போ ஏற்பட்ட அந்த உயிர் பலி போல் கண்டிப்பாக ஏற்படுத்த தான் செய்யும். இது ராகு புத்தி 2027 வரைக்குமே இருக்குது. ஸோ இந்த ராகு புத்தி காலங்களில் அவரை தேடி வரும்பொழுது அல்லது அவர் மக்களை தேடி போகும்போதெல்லாம் கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். அதுதான் அவருடைய முதல் மாநாட்டிலையும் நடந்தது, இரண்டாவது மாநாட்டிலையும் நடந்தது. இப்போ மக்களை சந்திக்க வரும்பொழுதும் அவங்களுக்கு தொண்டர்களுக்கு பாதிப்புகளை அது கண்டிப்பாக கொடுத்துருக்கு. அதனால் அவரும் கவனமாக தான் இருக்கார்.
விஜய் அடுத்த வாரம் சனிக்கிழமை அந்த பிரச்சார பயணத்தை ஒத்தி வச்சுட்டாரு. ஆனால் அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய சனிக்கிழமைகளை பிரச்சாரம் போகும் பொழுதும் இதே மாதிரி உயிர் பலி கேட்குமா?
கட்டாயமாக கேட்கும். ஏன்னா சனி பணம் தனி பணம் போகாது அப்படின்னு சொல்லுவாங்க.
பொதுவாக தேர்ந்தெடுக்கும் போது நல்ல நாட்களை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும்.
அப்போ சனிக்கிழமை விஜய்க்கு உகந்த நாட்கள் இல்லையா, இல்லை பொதுவாகவே அது உகந்த நாள் இல்லையா?
பொதுவாகவே காலபுருஷ தத்துவத்திற்கு சனி என்பது வந்து பாதகாதிபதி. ஸோ இவருடைய ஜாதகத்திலையும் இவர் பூச நட்சத்திரம், சனியோட நட்சத்திரத்தில் இருக்கார். இவருக்கு ஆல்ரெடி முன்னாடியே ஏற்பட்டதும் பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் முதல் மாநாடு ஏற்பட்டு பாதிப்புகளை கொடுத்தது. அடுத்த நாளும் அடுத்து வைத்த இதுவுமே வந்து பூச நட்சத்திரத்தில் தான் வச்சாங்க. இப்போ இந்த முறை ஆக்சிடெண்ட் ஆனது, இந்த விபத்துகள் ஏற்பட்டது, அல்லது வந்து இந்த கூட்ட நெரிசலில் உயிர் பலி கொடுத்தது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா அது வந்து சனியோட நட்சத்திரங்களாக தான் இருக்குது. அனுஷ நட்சத்திரத்தில் தான் இந்த குழந்தைகள் பெரியவர்கள் எல்லாம் இறந்ததுக்கான ஒரு அமைப்பை கொடுத்ததும் இந்த அனுஷ நட்சத்திரம் தான். அப்போ ஜென்ம நட்சத்திரத்தை ஜென்ம தாரை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பூச நட்சத்திரத்துக்காரங்க இந்த அனுஷ நட்சத்திரத்தில் போகிறது அப்படிங்கிறது அது பாதிப்பை கொடுக்கும். இந்த நேரத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தான் சனி பகவான் இருக்கார். அப்போ சனி சுய சாரத்தில் இருக்கார். அப்போ சனி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது அது வந்து வக்ரமாக வேற இருக்கார். எப்பயுமே ஒரு கிரகம் வக்ர நேரத்தில் உக்கிர பலன் கொடுக்கும். அப்போ உக்கிரமாக இருக்கிறதுனா என்ன சொல்கிறோம்? ஒரு சாமி உக்கிரமாக இருக்குது அப்படின்னா காவு கேட்கும் இல்லையா? அந்த காவு தான் இப்போ நடந்திருக்கு. இது நவம்பர் 29 வரைக்கும் சனி வக்ரமாக இருக்கார்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா விஜய் முதலமைச்சராகிறதுக்குள்ள நூற்றுக்கணக்கானவர்கள் பலியாயிருவாங்க, நூற்றுக்கணக்கானவர்கள் இறந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம், இல்லை அந்த தேதியை அவாய்ட் பண்ணுங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம்.
கிழமைய சனிக்கிழமைய
சனிக்கிழமைகளை அவர் எப்பயுமே அவர் வாழ்நாள்லையும் சரி, அவர் வந்து பூச நட்சத்திரம், அவர் வந்து ஜென்மதாரையான அனுசம் உத்திரட்டாதி இந்த பூச நட்சத்திரங்களை வந்து அவர் பயன்படுத்தக்கூடாது. அது அவருக்குமே மன கஷ்டத்தையும் உடல் ரீதியாக மன வேதனைகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பை அது இயற்கையாகவே கொடுத்துரும். அதனால் இவர் வாழ்நாளை தவிர்க்கிறது நல்லது. இது வந்து இன்னும் போகிற காலங்களில் கண்டிப்பாக மாற்றி தான் ஆவார். ஆனால் இதுதான் காரணம்.
2026 தேர்தலை முன்னிட்டு முதற்கட்டமாக சனிக்கிழமை சனிக்கிழமை பிரச்சாரம் விஜய் முன்னெடுத்து போறாரு.
அது தவறு. அது சனிக்கிழமை தேர்ந்தெடுத்து தவறு தான்.
ஆனால் 2026 தேர்தலுக்கு இன்னும் ஒரு 7-8 மாதம் இருக்குது. அதற்குள்ள விஜய் இயல்பை விட அதிகமான பிரச்சாரங்களில் கலந்து கொள்ள போறாரு. அப்போ அவர் போகக்கூடிய ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு உயிர் பலி வாங்கும் கேட்கும்.
கண்டிப்பாக உயிர் பலி வாங்கும் அப்படி நம்ம சொல்ல வரல.
ஏதாவது விபத்துகள், ஏன்னா காலையில் நாமக்கல்ல பேசும்
அந்த நாட்கள் உங்களுக்கு தொடர்ந்து பாதிப்பை கொடுத்துக்கிட்டு இருக்கு சனியோட நட்சத்திரத்தில் இருக்கிறது. அப்போ கண்டிப்பாக இவர் போகிற இடங்கள்ல கண்டிப்பாக விபத்து வரத்தான் செய்யும். ஆக்சிடெண்ட்டும் வரும், நெருக்கடி வரும், பிரச்சனைகள் வரும். தேவையில்லாத இவருக்கு வந்து கோர்ட்டு கேஸு பிரச்சனைகளை இப்போ தரப்போகுது.
அப்படின்னா விஜய் கைது செய்யப்படுவாரா?
ஆமாம், கண்டிப்பாக இப்போ கைது செய்யப்படக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஆனால் அதற்கு ஈடான ஒரு பாதிப்பாக அவருக்கு கண்டிப்பாக கொடுக்கும். கோர்ட்டு படிய வேண்டிய கட்டாயம் கண்டிப்பாக ஏற்படும்.
இது வந்து விஜயோட அரசியல் கேரியருக்கு நெகட்டிவாக மாறுமா பாசிட்டிவாக மாறுமா? ஏன்னா நேற்று வரைக்கும் தமிழக அரசியல் களம் வந்து விஜய்க்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருந்தது. இன்னைக்கு அப்படியே கொஞ்சம் மாறி கொஞ்சம் எதிர்ப்பு கிளம்பியிருக்கு விஜய்க்கு எதிராக. நேற்று ஒரு குழந்தைய பறி கொடுத்த ஒரு தாயே என் குழந்தை தான் இறந்துருச்சு, விஜய் மீது தப்பே இல்லை, இங்கே கூட்டின கூட்டம் அப்படி, இந்த கூட்டத்துக்கு போலீஸ் பாதுகாப்பு ஒழுங்காக கொடுக்கல, நான் என் குழந்தை இறந்த இடத்துல போலீஸே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அப்போ குழந்தைய பறி கொடுத்த பலி கொடுத்த பெற்ற தாயே விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறாங்க நேற்றைய ஒரு அரசியல் களம். இன்னைக்கு விஜய்க்கு கொஞ்சம் எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. அதாவது விஜய் மெச்சூரிட்டியா இல்லை, விஜயை தேடி வர விஜயோட தொண்டர்களும் மெச்சூரிட்டியா இல்லை, குழந்தைத்தனமாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு நெகட்டிவிட்டி விஜய் மீது வருது இல்லையா? இது விஜய்க்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா?
அவருடைய இன்றைய கோச்சாரமும் அவருடைய ஜாதக நிலையை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கண்டிப்பாக இப்போ நடக்கிற இந்த நெகட்டிவான விஷயங்கள் எல்லாமே அப்படியே பாசிட்டிவாக தான் மாறும் விஜய்க்கு.
விஜய்க்கு?
அது கண்டிப்பாக அவரை கடுமையாக அப்படியே பாதித்து இதோட அவர் அரசியலை விட்டு ஓடிடுவார், இல்லை இந்த ஒரு கேஸு இல்லை இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் மனம் உடைஞ்சு அவர் வந்து அரசியல் தன்மையில் தன்னோட நிலைப்பாட்டை மாற்றிக்குவார் அப்படிங்கிற சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படாது. அவருக்கு பாதகமாக இருக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக மாறும். அது இப்போ நடந்த நேர காலங்கள் அப்படி இருந்தனால அவருக்கு இருக்குது. எப்பயுமே பாசிட்டிவாக வந்து சில விஷயங்கள் வந்து மக்கள்கிட்ட சென்றடையும். இப்போ விஜய் பயணத்தை தொடங்கினார், அந்தந்த ஊர்களுக்கு போக வேண்டியது. இன்றைக்கி இந்த நடந்த இந்த சம்பவம் வந்து நெகட்டிவ் பப்ளிசிட்டி தமிழ்நாடு முழுவதும், அதாவது இந்தியா முழுவதும் கூட உலகளவில் வந்து ஒரு நடிகனுக்காக இவ்வளோ பேர் வந்து மக்கள் வந்து அரசியல் ஆரம்பிச்சிருக்காரு, இவ்வளோ கூட்டம் கூடினாங்க, அதில் ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சுங்கிறது வந்து உலகளவில் அவரை வந்து முன்னிறுத்தியிருக்கு, உலகளவில் அவரை கொண்டு செலுத்தியிருக்கு.
உலக அளவில் நெகட்டிவ் பப்ளிஸாக மாறிடுச்சு விஜய்க்கு.
இது நெகட்டிவ்னு மட்டும் சொல்ல முடியாதுங்க.
தமிழக அரசியல் களத்தில் விஜய்க்கு பாசிட்டிவா நெகட்டிவா?
இல்லை, அதாவது எப்பயுமே ஒரு நெகட்டிவ் அப்படின்னு நம்ம ஒரு சாராரை வச்சு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நேற்று ஒரு மீடியாக்கள்லாம் ஒன்று பேசுகிறாங்க, இன்றைக்கி ஒன்று பேசுகிறாங்க, நாளைக்கு கண்டிப்பாக அந்த நிலை மாறும். மக்கள் மனநிலைன்னு ஒன்று இருக்குது. பாதிக்கப்பட்ட மக்கள் ஒன்று பேசுவாங்க, எதிர்கட்சியினர் ஒன்று பேசுவாங்க, ஆளுங்கட்சியினர் ஒன்று பேசத்தான் செய்வாங்க. ஆனால் கிரகத்துக்கு அப்படி இல்லை. கிரக சூழ்நிலைகளை தான் நம்ம சொல்ல முடியும். மனிதன் வந்து அப்பப்போ தன் மனசை மாற்றிக்கிட்டே போகலாம். ஆனால் நம்மளோட ஜாதகம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு ஒரு பெரிய பப்ளிசிட்டி கிடச்சிருக்கு. அரசியலில் அவர் வந்திருக்காருங்கிறத வந்து ஆணித்தரமாக அது கொண்டு போயிருக்கும். இவர் போய் ஊர் ஊராக அலைஞ்சதை கூட இப்போ அவர் போகாமல் இருந்தால் கூட அவரோட பேர், அவர் கட்சி தொடர்ந்துருக்காரு, அவர் கட்சி இன்ன பேருங்கிற அளவுக்கு தெரியாதவங்களுக்கும் இது கண்டிப்பாக தெரியப்படுத்தியிருக்கும். அப்போ இது ஒரு விளம்பரமாக தான் அவருக்கு வந்திருக்கு. இது பாசிட்டிவ் ஆகுமா நெகட்டிவ் ஆகுமா அப்படின்னா இவருக்கு அடுத்தடுத்த கோச்சார பலன்கள் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ இருக்க நிலை வந்து இந்த சுக்கிரதசை ராகு புத்தியில் கோச்சாரங்கள் வந்து புரட்டாசி மாதம் சூரியன் ஒரு நிலையில் இருக்கும். இது வந்து மூணாம் இடத்துல போயிருக்கு. அதாவது கடகராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியன் இருக்குது. அப்போ சூரியன் வந்து மூணாம் இடத்துல இருந்தால் அவருக்கு இந்த சூரியன்கிறது வந்து பாதிப்பை தரக்கூடியது. ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் அவர் ஜாதகத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு. அப்போ அது வந்து சூரியனோட நட்சத்திரம். அப்போ இந்த சூரியன் மூணாம் இடத்துக்கு வரும்பொழுது அவருக்கு தைரியத்தை இழப்பை ஏற்படுத்தும். ஏன்னா
விஜய் இப்போ வந்து சோர்ந்து போயிருக்காரா, அல்லது தைரியம் இல்லாம இருக்காரா, அல்லது பயந்து போயிருக்காரா?
அவர் என்ன செய்கிறதுன்னு அவருக்கு புரியாத நிலை தான் இருக்கும்.
குழப்பத்தில் இருக்காரு. அப்ப விஜய்க்கு போதுமான ஆலோசனை வழங்குவதற்கு கூட ஆட்கள் இல்லையா?
கண்டிப்பாக குழப்பத்தில் இருப்பார்.
கூட இருக்கக்கூடிய டீம் ஃபெயிலியர் டீமா?
கூட இருக்க டீம் வந்து ஃபெயிலியர் டீம் தான். இது நம்ம இப்போ சொல்லலை, மொதல் இருந்தே நம்ம சொல்கிறோம்.
ஷூர்.
ஏன்னா அவருக்கு நடக்கிற அஷ்டமச்சனி காலத்தில் இருந்தே நம்ம சொல்லியிருக்கோம். அது வந்து அவர் கூட இருக்கவங்கனால அவர் பாதிக்கப்படுவார். இவருக்கு வந்து அந்த அரசியல் களத்தில் அவருக்கு ஏமாற்றங்களையும் அவமானத்தையும் ஏற்று கொடுக்கக்கூடியது கண்டிப்பாக அவர் உடன் இருப்பவர்கள் மட்டுமே.
அந்த விஜய் கூட இருப்பவர்களால் விஜய் பாதிக்கப்படுவார், ஏமாற்றப்படுவார்னு சொன்னீங்க இல்லையா?
இப்போ கூட அது நடந்திருக்குல்ல.
பர்டிகுலரா அது ஜான் ஆரோக்கியசாமியா அல்லது புஷி ஆனந்தா அல்லது யார்?
இப்போ அவர் யாரை நம்பியிருக்காருன்னு நமக்கு தெரியாது. அவரோட ஜாதகங்களும் நமக்கு தெரியாது.
ஜான் ஆரோக்கியசாமி நம்பியிருக்காரதா எல்லாரும் சொல்றாங்க.
இல்லை, அது எல்லாரும் சொல்கிறது வேறு, அவர் வந்து என்ன யாரோட நம்பி இருக்காருங்கிறது வேறு. ஆனால் உடன் இருப்பவங்கனால இப்போ இந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியலைல்ல. அப்போ கூட இருந்தவங்க கரெக்டாக அதை ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக அந்த மாதிரி பாதிப்புகளை கொண்டு போய் நிறுத்தியிருக்காது. நம்ம முன்னாடியே ஒரு தடவை பேட்டியில் பேசும்போது என்ன சொன்னோம், நமக்கு அவருடைய ஜாதகத்தில் சூரியன் 12ல் மறைஞ்சிருக்கு, தந்தையை கூட வச்சுக்கணும், அவரோட ஆலோசனைகள் அவருக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா கடகராசிக்கு 2ஆம் வீடு அப்படிங்கிறது தனம் வாக்குஸ்தானம், அது வந்து சூரியன் சொல்லக்கூடிய சிம்ம வீடு. அப்போ இவருடைய ஜாதகத்தில் சூரியன் மறைஞ்சிருக்கார். அப்போ எப்பயுமே ஒரு சந்திரன் அப்படிங்கிற கிரகம் வந்து தனக்குன்னு சுய ஒளி இல்லை. அப்போ இவருக்கு கடகராசி, இவருக்கு சுயமாக செயல்படக்கூடிய தன்மைங்கிறது குறைவு தான். இவருக்கு ஒரு வெளிச்சம் வேணும். அந்த வெளிச்சம் யார் தாரது? தந்தை. சூரியன் சொல்லக்கூடிய கிரகத்தை நம்ம தந்தைன்னு சொல்கிறோம். ஸோ அப்போ தந்தையோட வெளிச்சம் இவர் மேலே படும்போது இவர் பிரகாசிச்சார் சினிமாவில். அதே மாதிரி சூரியன்கிறது அரசியல். அப்போ சிம்ம வீடுங்கிறது வந்து அரசாங்கத்தை அரசியலை சொல்லக்கூடிய வீடு. இவர் ராசிக்கு 2ஆம் வீடு. அப்போ 2ஆம் வீட்டில் இவர் உட்காரணும், தன்னை அரசியல்வாதியை நிலைநிறுத்திக்கணும் அப்படின்னா தந்தையோட அறிவுரை ஆலோசனை வேணும். இதே இடத்துல அவங்க அப்பா இருந்திருந்தார், இந்த மாதிரி பொதுக்கூட்டங்களில் நிர்வகிக்கக்கூடிய திறமையை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய போன காலங்களில், அதாவது நடிகராக இருக்கும் பொழுது அவர் போய் ரசிகர்களை சந்தித்ததாக இருக்கட்டும், அல்லது வந்து ரசிகர்கள் கூட்டம் இவரை வந்து பார்க்குறதா இருக்கட்டும், திரைப்படங்களை முடிவு பண்ணுறதா இருக்கட்டும், அவர் தான் இருந்தது. ஸோ அவரோட முடிவுகள் அப்படிங்கிறது இவருக்கு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்தது. இப்போ இந்த அரசியல் களத்தில் கூட இப்போ அந்த இதில் நாமக்கல்லில் கரூரில் வந்து அவங்க அப்பா கூட இருந்திருந்தார் அப்படின்னா இந்த அளவுக்கு பாதிப்புகள் இருந்திருக்காது. ஏன் அப்படின்னா முன்னாடியே மதுரை மாநாடு நீங்கள் பார்த்தீங்க, விக்கிரவாண்டி மாநாடு பார்த்தீங்க, அங்கே அவர் கூட இருந்தாரா? இவ்வளோ இழப்புகள் வந்ததா? இவருக்கு மைனஸ் இருந்தாலும் அந்த இழப்புகளை சரி செய்யக்கூடிய சூரியனை பக்கத்தில் உட்கார வச்சுக்கணும். அப்போ தந்தையை இவர் கூட வச்சுருந்துருக்கணும், அவர் ஆர்கனைஸ் பண்ண விட்டுருக்கணும். இப்போ இன்னொருத்தரை நம்பி போனால் ஏமாற்றம் வந்துச்சா? என்ன தான் சொல்லுங்கள். அவரே கூட பேட்டியில் சொன்னார், புஷி ஆனந்தை வச்சுருக்க நீ எல்லாம் நடத்த முடியுமா அப்படியெல்லாம் வந்து பேசினார்.
விஜய் பேசினார். ஆமா,
அவரே பேசினார், என் கூட இருக்கவங்களாம் ஸ்ட்ரென்த்தானவங்க தான், அவங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்லாம் அவரே அவருக்கு இது கொடுத்தாரு, சப்போர்ட் பண்ணார். இன்றைக்கி சப்போர்ட் பண்ணுவாரா?
என்ன இருக்கட்டும், எதிர்கட்சிகள் தவறாக நடக்கட்டும், இல்லை மக்கள் வந்து அறியாமையினால் கூட்ட நெரிசலில் சாகட்டும், ஒரு தலைவனாக இருக்கவர் வந்து அதை ஆர்கனைஸ் பண்ணணும்ல. அப்போ தலைவன்னா எல்லா இடத்துலையும் அந்த கூட்டத்துக்குள்ளே போய் இவர் போய் போலீஸ் வேலை பார்க்க முடியாது, இல்லை இவர் போய் இங்கிட்டு வாங்க அங்கிட்டு வாங்கன்னு சொல்ல முடியாது. அதை செய்ய வேண்டியது யார்?
ஆனால் ஒரு ஆளுமை பவர் விஜய் கிட்ட இருந்திருந்தா விஜய் ஒற்றை மனிதரால ஒட்டுமொத்த கூட்டத்தையுமே கண்ட்ரோல் பண்ணியிருக்க முடியுமே.
அவர். ஆமாம், அவர் வந்து
ஏன்னா இதே மாதிரி இதற்கு முன்னாடி விஜயகாந்த் தனி ஆளா ஒட்டுமொத்த கூட்டத்தையுமே கட்டி ஆண்டிருக்காரு.
ம் ம் ம்
அப்ப விஜயகாந்த் மாதிரி தான் விஜய் அப்படின்னு சொல்லும் பொழுதும் அப்ப அந்த ஆளுமை பவர் விஜய் கிட்ட இல்லையாங்கிற கேள்வி இருக்குல்ல.
ம் ஆளுமை பவருங்கிறது வந்து மக்கள் வந்து கேட்கணும். இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறது வேறு, நான் யாரையும் குறைச்சி மதிப்பிடலை. நார்மலான நடிகர்கள் வேறு, அவர்களுடைய தொண்டர்கள் வேறு. நீங்கள் எம்ஜிஆர் அவர்களுக்கு இருந்த ஒரு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்து சிவாஜி கணேசன் அவர்களுக்கு கிடையாது. அவர் நல்ல நடிகர், நடிகர் திலகம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டாங்க?
எம்ஜிஆர்.
ரெண்டு பேருமே நின்னாங்க. இப்போ ரஜினிகாந்த் இருந்தார், கமலஹாசன் இருந்தாங்க. அப்போ கமலஹாசன் நல்ல நடிகர்னு தெரியும், ரஜினிகாந்த் வந்து சூப்பர் ஸ்டார். இப்போ சூப்பர் ஸ்டார் வந்திருந்தால் அதோடைய விளைவுகள் மாறி இருக்கும். கமலஹாசன் அவர்கள் தேர்தல் களத்துக்கு வந்தார், அவரே தோல்வியை ஒத்துக்கிட்டார், கரெக்டாக? அப்போ இங்கே விஜய் அவர்கள் வந்து சூப்பர் ஸ்டார், மற்ற நடிகர்களோட அவர் ஒப்பிடவே முடியாது. எப்பயுமே மக்கள் ஆதரவு இருக்கவங்க அவதாரம், அதை புரிஞ்சுக்கணும். சாதாரண ஆட்கள் வேறு, விஜய் ஒரு அவதாரம் தான். அப்போ அவங்க அவங்க அளவில் தான் பண்ண முடியும். அவங்களுக்கு இருக்க டீம் இருக்கு இல்லையா, அந்த டீம் அவங்களுக்கு முழுதாக சப்போர்ட் பண்ணணும். அப்போ இந்த அஷ்டம ராகு நடக்கிற இந்த காலத்தில் அவருக்கு இந்த ராகு புத்தியும் நடக்கிறனால அவருக்கு ஒரு பிரம்மாண்டத்தை காட்டுச்சு. ஆனால் அதில் தோல்வியையும் கொடுக்குது. ஏன்னா கொடுத்து கெடுப்பார் ராகு. அவரை உற்சாகப்படுத்தும், நம்மளால் முடியும், நம்ம எல்லாமே ஒற்றை ஆளாக இருந்து சாதிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தை அவருக்கு நல்லா கொடுத்தது. ரெண்டு இது வந்து அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் அவர் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டார். சரி, எப்பயும் போல் அவங்கெல்லாம் பார்த்துக்குவாங்கன்னு நினச்சார். அப்போ எப்பயுமே கூட இருக்கவங்கள நம்பி தான் ஒரு காரியம் செய்ய முடியும். அதை ஆர்கனைஸ் பண்ண வேண்டிய பொறுப்பு அந்த கூட இருக்கிறவங்களுக்கு தான். அந்த கூட இருக்கவங்க சொல்லுங்கள்.
இந்த இடத்துல என்ன அப்படின்னா 41 பேர் இறந்துருக்காங்க. ஆனால் நேற்று காங்கிரஸ் முக்கிய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ராகுல் காந்திகிட்ட விஜய் பேசினதா சொல்கிறாங்க.
ம் ம்
ராகுல் காந்தி முதலமைச்சர் mk stalin பேசின கையோட விஜய் கிட்டையும் இந்த விஷயத்தை பற்றி பேசினதா சொல்கிறாங்க.
ம் ம்
ஆனால் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள், அதாவது தமிழ்நாட்டுடைய நிழல் அரசியல் தலைவராக இருக்கக்கூடிய குருமூர்த்தி, ஆடிட்டர் குருமூர்த்தியை சந்திச்சதா சொன்னாங்க.
ம்
அப்புறம் இல்லைங்கிற மாதிரியான மறுப்பு செய்தியெல்லாம் வந்துச்சு. அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு தெரியல.
ம் ம்
ஆனால் அதே நேரத்தில் ஒட்டுமொத்த தமிழ்நாடு பிஜேபி தலைவர்களும் விஜய்க்கு ஆதரவான நிலைப்பாட்டில் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, எதிர்கட்சி தலைவர் edappadi palanisamy உட்பட.
ம் ம்
அப்படின்னா ஒன்றிய அரசு வந்து விஜயை தன் கூட்டணிக்குள்ள கொண்டுட்டு வர பார்க்குதா, அல்லது ராகுல் காந்தி தான் கூட்டணிக்குள்ள கொண்டுட்டு வர நினைக்கிறாரா? அப்ப ஏதோ கூட்டணிக்குள்ள விஜய் லாக் செய்யப்படுகிறாரா?
ஒரு வீடு எரியுதுன்னா கிடைச்சதெல்லாம் பிடுங்க எடுத்துகிட்டு போகிறதுக்குரிய மக்கள் தானே எல்லாருமே. எல்லாருமே சராசரி மனிதர்கள் தான். இதில் அரசியல்வாதிகள் மட்டும் என்ன தனியாக? எப்போ அவருக்கு ஒரு அடி விழுகும், இவரை எப்படி தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற எல்லாருக்குமே ஒரு ஆசை உண்டு. இவ்வளவு மக்கள் ஆதரவுள்ள ஒரு தலைவனை நம்ம கட்சிக்கு நம்ம கூட சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக அது ஓட்டாக மாறும்.
ஆனா பிஜேபியை தன்னுடைய அரசியல் எதிரின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க கூடயே கூட்டணிக்குள்ள ஒரு வேளை போனால் அதுவே ஒரு விமர்சனத்தை உண்டு பண்ணும் இல்லையா
ம் ம் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை அரசியலில்.
அரசியலில்? அப்படின்னா இப்போ விஜய் நிகழ்வுல நடந்த அந்த 41 பேருடைய உயிரிழப்பு ஒரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தின் மேலே குறை சொல்ற மாதிரி இருக்கு, இன்னொரு பக்கத்தில் ஆளுங்கட்சி மீது குறை சொல்ற மாதிரியான பிம்பம் இங்கே இருக்கு. இது அதிமுகவுக்கு சாதகமாக அமையுமா, அல்லது யாருக்கு சாதகமான சூழலை இது இந்த நிகழ்வுகளை உண்டாக்கி தரும்?
மக்களை பிரிப்பதற்காக கண்டிப்பாக இது உதவும். கட்சிகள்லேருந்து ஓட்டு வந்து பிரியறதுக்குரிய வாய்ப்புகளை தான் இது கட்டாயம் கொடுக்கும். இது அதிமுகவுக்கு சாதகமாக வருமா அப்படின்னா கண்டிப்பாக அதிமுகவுக்கு சாதகமாக வராது. அதே மாதிரி திமுகவுக்கு இது பாதகமாக முடியுமா அப்படின்னா திமுகவோட கட்சி தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு கட்டுக்கோப்பாக இப்போ இருக்கிறாங்க. இது அரசியல் ரீதியாக சொல்கிறோம் நம்ம. அப்போ அவங்க ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கும் பட்சத்தில் அவங்களோட ஓட்டு மாறாது. ஆனால் மற்ற இப்போ நேரடி ஆப்போனண்ட் யார்? admk தான். அப்போ ஏடிஎம்கேக்கு இந்த பிரச்சனைகள்னாலையும் வரக்கூடிய கிரக பலன்கள்னாலையும் கண்டிப்பாக அவங்களுக்கு அது பாதகமாக தான் இருக்கும். அவங்க முயற்சி பண்ணலாம். எல்லாமே முயற்சி பண்ணால் கண்டிப்பாக வெற்றி உண்டுன்னு நம்ம சொல்கிறோம். ஒரு முயற்சி பண்ணலாம். ஆனால் அதுக்கு அரசியல்வாதி விஜய் அவர்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும்.
ஆனால் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் தொண்டர்கள்லாம் இப்போ edappadi palanisamy க்கு ஆதரவான நிலைப்பாடு எடுத்திருக்காங்க அவருடைய செய்தியாளர் சந்திப்புக்கு பிறகு.
எப்பயுமே தேர்தல் வார வரைக்கும் இங்கிட்டும் இங்கிட்டும் ஒரு ஆசிலேஷன் இருக்க தான் செய்யும். இப்போ குறிப்பாக என்னென்னா செவ்வாய் சனி சேர்க்கை, செவ்வாய் சனி பார்வை, செவ்வாய் ராகு பார்வை, இதெல்லாமே வந்து மக்களை குழப்பத்தில் ஆழ்த்தும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 29ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஒரு ஸ்டெடி மைண்டாக யாருமே இல்லை. எல்லார் வாழ்க்கையிலையுமே பிரச்சனைகள் இருக்குவது போல் ஒவ்வொரு கட்சிகளையும் பாதிப்பு வரும்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் ஒவ்வொரு கட்சிக்கும் பாதிப்புகள் வந்துட்டுருக்கு. அது போன்ற இந்த தற்சமய உள்ள நிலையை வைத்து நம்ம கண்டிப்பாக இதுதான் முடிவு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. கிரகங்கள் மாறும். கண்டிப்பாக வந்து கட்சிகள் வந்து அவங்கவுங்க சுய நிலைப்பாடை அடையக்கூடிய சூழ்நிலை கட்டாயம் வரும்.
விஜயோட அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் 41 பேர் இறந்துருக்காங்க. ஜாதகப்படி விஜயோட அந்த கட்டமைப்பு அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க. இதனால யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க. என்னதான் இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்கள் இன்னும் கொஞ்சம் மெச்சூரிட்டியோட ஒரு கட்சி தலைமையை விஜயை பார்க்கணும், அணுகணும், கருத்தியலாக அது இருக்கணும், அரசியல் மயமாக்கப்படணும் அப்படிங்கிற வேண்டுதலோடு இந்த கலந்துரையாடலை நிறைவு செய்யலாம். மிக்க நன்றி.
நன்றி.